ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா மெகன். இன்னைக்கு சாய்சா அவர்களின் சந்திப்போமா அத்தியாயம் இருபத்தி ஒன்று பார்க்கலாம் வாங்க. இரவு உணவை முடித்து வீட்டில் மற்றவர்கள் சென்றுவிட கௌதம் கீழே வரவில்லை. தன் முயற்சி தோற்ற சோகத்தில் தியாவும் சென்று விட்டாள். காலையும் அழகாக புலர பள்ளி விடுமுறை என்பதால் தாமதமாக எழுந்தவள் ஃப்ரெஷ் செய்துவிட்டு கீழே வந்தாள். வழமை போல ஜானுவிடம் வாங்கி கட்டிக்கொண்டு அவர் கொடுத்த காஃபியை பருகினாள். பின்னர் சிறிது நேரம் தாத்தா பாட்டியிடம் கழித்தவள் சீதா சாப்பிட அழைக்க அவருடன் சேர்ந்து உணவுகளை மேஜையில் அடிக்க உதவினாள். இரண்டு நாட்கள் விஸ்வா கிரிக்கெட் மேட்சிற்காக வெளியூர் சென்றிருக்க விடுமுறை நாட்களும் சலிப்பூட்டும் விதமாக இருந்தது தியாவிற்கு. அனைவரையும் அவளே சென்று அழைக்க எப்படியும் கௌதம் வரப்போவதில்லை, எனவே அவனை அழைக்காமல் விட்டாள். வேண்டா வெறுப்பாக சாப்பிட அமர்ந்தவள் இருமுறை பார்வையை உயர்த்தி மாடி படிக்கட்டுகளை அளந்தாள். நாராயணன் அவர் மூத்த மகனிடம் அறுவடை பற்றி கேட்க அவர் அதற்கு பதில் கூறிக்கொண்டிருந்தார். ஜானு, இந்த வாசு எங்கம்மா போயிட்டான் என்ற செம்பகத்தின் கேள்விக்கு, மாமா விடிய காலமே மில்லுக்கு போயிட்டாரு அத்தை, நான் பெரியவங்கிட்ட சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் என்றார். படிக்கட்டுகளை பார்த்தவள் பிறகு வீண் வேலை என தோன்ற சாப்பாட்டில் கவனம் செலுத்தினாள். திடீரென அவளுக்கு பக்கவாட்டில் இருந்த கதிரை இழுக்கப்படவே மெல்ல தலை உயர்த்தி பார்க்க அங்கே கௌதம் தான் அமர்ந்திருந்தான். தியாவின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஜானகி அவனுக்கு பரிமாற சாப்பிட ஆரம்பித்தான். இடையில் தேவையானதை கேட்டு வாங்கி சாப்பிட இதுவரை கீழே இறங்காதவன் இன்று அனைவருக்கும் புதிதாக தெரிந்தான். கலகலப்பாக பேசிக்கொண்டு சாப்பிடும் இவர்கள் அமைதியாக இருக்க, ஏன் எல்லாரும் சைலண்டா இருக்கீங்க? நான் வர வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தீங்க, ஒருவேளை நான் வந்ததுனால இப்படி இருக்கீங்களா என்ன என்று கௌதம் கேட்டான். என்னையா இப்படி கேட்டுட்ட? நீ இது மாதிரி எங்க கூட சேர்ந்து சாப்பிட மாட்டியான்னு நாங்க எல்லாரும் எவ்வளோ ஆசைப்பட்டோம் தெரியுமா என்று நாராயணன் சொல்ல, சாரி தாத்தா, ஏதோ கன்ஃபியூஷன்ல உங்க எல்லாரையும் அவாய்ட் பண்ணிட்டேன் என்றான் மெய் வருத்தத்தோடு. அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நீ என்ன செஞ்சாலும் அதுக்கு விளக்கம் தரணுங்கிற அவசியமும் இல்ல, நீ முதல்ல சாப்பிடுப்பா என்று ஜானகி அவன் தலையை தடவியவர் அவனுக்கு சட்னியை வைத்தார். விழி விரிய பார்த்து கொண்டிருந்த தியாவை, my dear sister, ரொம்ப நேரமா வாய் திறந்தே வச்சிட்டு இருக்க, எனக்கு வயிறு வலிக்க போகுது, இங்க பார்க்காம உன் பிளேட்டை பார்த்து சாப்பிடு என்று காதருகே கூற சுய நினைவு வந்தவளாக ஈ என்று இழுத்து வைத்தாள். கௌதம் சகஜமாக பேசவில்லை என்றாலும் அன்றிலிருந்து அனைவரிடமும் சேர்ந்தே சாப்பிடத் தொடங்கினான். ஒரு நாள் தனியாக அமர்ந்திருந்த தியாவிடம் வந்தவன், என்ன பெரிய மனுஷி தனியா உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்க என்று கேட்டுக்கொண்டே வந்து அவள் அருகில் அமர்ந்தான். ஒன்னும் பெருசா யோசிக்கலண்ணா, போர் அடிக்குது. இந்த விஜு கடன்காரன் கிரிக்கெட் பிராக்டிஸ்னு சொல்லிட்டு போயிட்டான். வெளியே போகலான்னு பார்த்தா நம்ம வீட்டு சூன்யக்காரி கிளவி பார்வையிலே எரிச்சிடுவா. பொண்ணா லட்சணமா வீட்டுக்கு அடங்கி போகணும்னு உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதுன்னு என் பேரன் ஆம்பளை சிங்கம் பொட்டக்கழுதிக்கு ஊர் சுத்த அவசியம் என்ன வேண்டி கிடக்குதுன்னு கீறல் விழுந்த ரெக்கார்ட் மாதிரி திரும்ப திரும்ப சாவடிக்கும் என்று ஜானகியின் அம்மா மரகதம் சொல்வது போல அச்சு பிசிறாமல் சொல்லி காட்டிட கௌதம் சிரித்து விட்டான். அப்போ நீ வெளியே போகவே மாட்டியா என்று கேட்க, ஏன் மாட்டேன், அதான் அந்த விஜு தடியன் இருக்கானே, அவன் அந்த மரங்கலண்ட கேஸுக்கு ஐஸ் வச்சு என்னை வெளியே கூப்பிட்டு போவான். இப்போ அவனுக்கு பிராக்டிஸ் வேற, அதான் போக முடியல என்று முகத்தை தொங்க போட்டு கொண்டாள். எனக்கும் செம்ம போர், இங்க சுத்தி பார்க்க ஏதாவது ஸ்பாட்டு தேடலாம்னா இதுவும் சிட்டி இல்ல என்றான். அவள் சிரித்து விட்டு, பிரதர் இங்க சுத்தி பார்க்க ஸ்பாட் இல்லதான், ஆனா எங்க ஊர்ல சுத்தி பார்க்க மொத்த ஊரே இருக்கு, ஒவ்வொரு இடமும் ஸ்பெஷல் தான் தெரியுமா என்று தொடங்க அவள் பேசுவதை கேட்டுக்கொண்டே நேரம் போனது. அதன் பிறகு ஜானகியின் விருப்பத்தோடு அவளையும் அழைத்து கொண்டு ஊர் மொத்தமும் சுற்றி திரிந்தான். நாட்கள் போக போக சகஜமாக மாறிப்போனான். விஷாலிடம் அவ்வப்போது பேசுவான். அந்த பேச்சு வளர்ந்து ஒன்றாக பைக்கில் ஊரையே வலம் வரும் அளவில் வேர் ஊன்றியது. அனைத்தையும் எண்ணி சிரித்தவன் தவறான நேரத்தில் சரியாக தியாவின் கண்ணில் சிக்கினான். தாத்தாவை விடுத்து அவன் புறம் வந்தவள், என்ன மிஸ்டர் பொறுமையின் சிகரம், தனியா சிரிக்கிறீங்க, என்ன விஷயம் என்று புருவம் உயர்த்த, நீ இந்த ஆட்டம் போடுறியே, இது மட்டும் ஆச்சி பார்த்தா என்ன நடக்கும்னு நினைச்சேன், சிரிச்சேன் என்று நக்கலாக சொல்ல, அண்ணா என்று சினுங்கியவளை ஹைஃபை கொடுத்து மேலும் சீண்டினான் விஷால். ஒரு அதிகார குரல் கேட்கும் வரை அவர்கள் விளையாட்டு தொடர, அங்கு என்ன அரட்டை அடிக்கிறீங்க, யாருக்கும் வேலை இல்லையா, போய் வேலையை பாருங்க என்று கர்ஜிக்கும் குரலில் சொன்னார் வாசுதேவன். வந்துட்டாரு சிடுமூஞ்சி சித்தப்பா, கௌதம் விடி ஜூட் என்று விஷால் கலந்து கொள்ள கௌதமும் போனை கையில் எடுத்துக்கொண்டு நகர்ந்தான். அட பாவிங்களா, என்ன டீல விட்டுட்டீங்களே என்று முணுமுணுத்து கொண்டே அவளும் நடையை கட்டினாள். அங்கு பிடித்த ஓட்டம் அவள் அறையில் சென்று தான் நின்றது. பின்னர் குளித்து முடித்து உடை அணிந்து இரட்டை ஜடை பின்னலிட்டு ரிப்பனில் அடக்கினாள். சீருடையில் துப்பட்டாவை இரண்டாக மடித்து பின் செய்தாள். கண்ணாடி முன் நின்றவள் ஏதோ குறையுதே என்று கீழ் உதட்டை பிடித்து கொண்டு யோசிக்க நினைவு வந்தவள் ஒரு கருப்பு நிற புள்ளியை வில் என வளைந்த புருவத்தின் இடையில் வைத்து கொண்டாள். காலப்போக்கில் அவள் கண்ணாடி முன் நிற்பதையே அடியோடு வெறுப்பாள் என யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள்.
புள்ளி மானை போல் துள்ளி வந்தவள் கிச்சனில் தஞ்சம் புகுந்தாள். விஷால் கையில் உள்ள பட்டனை மாட்டிக்கொண்டே வந்தவன் வெளியில் இருந்து வந்த கௌதமிடம், டேய் என்னோட பைக் ஒர்க் ஷாப்ல விட்டுருக்கேன், ஈவினிங் தான் கிடைக்கும். சித்தப்பா எங்கேயோ அவசரமா போகணுமா, நீ அவர் வண்டியில என்னை டிராப் பண்ணிட்டு ரிட்டன் கொண்டு வந்துடு என்றான். கௌதமும் தலையசைத்து விடைபெற்றான். சீதா தியாவிடம் ஒரு பாக்ஸை கொடுத்து, பாப்பு இதை அண்ணா கிட்ட தாடா, நான் உனக்கு தோசை வார்த்து வைக்கிறேன் என்றார். அதை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்று அவனிடம் தந்தாள். அவன் பதிலுக்கு சிரித்துவிட்டு அவள் ரிப்பனை அவிழ்த்து விட்டான். அவனை முறைத்து கொண்டே கிச்சனுக்குள் சென்றார். சீதா கொடுத்த தோசையை ஒரு பிடி பிடிக்க அதற்குள் ஜானகி அவளது லஞ்ச் பாக்ஸை பேக் செய்து கொடுத்தார். அதை வாங்கி பையனுள் திணித்து விட்டு திரும்ப யாரோ தலையில் தட்டியது. ஏண்டி ரிப்பனை சரியா வைக்க மாட்டியா என்று சரி செய்துவிட்டு ஒரு சரம் பூவை தலையில் செருகி கொண்டே, விஜு இல்லையே, யார் கூட்டிட்டு போவா, நான் வேணும்னா அப்பா கொண்டு விட சொல்லட்டா என்று தாய்க்கே உரிய கவலையில் வினவ, ஐயோ தாய்க்குலமே, அந்த மாதிரி எதுவும் பண்ணி வச்சிடாதீங்க, திவி வரேன்னு சொன்னா நான் அவ கூடவே போறேன் என்று சொல்லிவிட்டு சிட்டாக பறந்தாள். கௌதம் பைக்கை மிதித்து ஸ்டார்ட் செய்ய விஷால் ஏறி கொண்டான். அவன் கிளம்ப எத்தனை கீழ் ஒரு சைக்கிள் குறுக்கே வந்து நின்றது. டேய் வந்துட்டா உன்னோட சண்டைக்கோழி என்றான். அந்த சைக்கிளில் அருகே நின்ற ஒரு பெண் பார்ப்பதற்கு அழகோவியமாக இருந்தவள் கண்களில் தீக்கனல், கூபத்தில் மூச்சு ஏற இறங்க நின்றாள். இங்க பாருங்க, என் பேர் திவ்யா, சண்டைக்கோழி ஒன்னும் கிடையாது என்றாள் கௌதமை பார்த்து. அவன் பொய்யாக ஆச்சரியப்படுத, ஓஹோ எங்க ஏன் கௌதம் இவளை போய் கோழி கூட கம்பேர் பண்ற, பாவம் அதுங்க, இனத்துக்கே இது கிரேட் இன்சல்ட்டுடா என்று திரி தூண்டி விட்டான் விஷால். டே அண்ணா, திவ்யா இருந்தா என்ன, தீஷா பத்தானியா இருந்தா என்ன, எனக்கு எப்படி வருதோ அப்படிதான் கூப்பிடுவேன். அடியை அருக்காணி, உங்க அப்பங்கிட்ட சொல்லி பேர மாத்த சொல்லு என்றவுடன், ஆ வரும் வரும், எனக்கு வாயில நல்லா வரும், எங்க அப்பாவை பத்தி பேசின மவனை மண்டைய பேத்துடுவேன் என்று முறைத்தாள் திவி. ரெண்டு பேரும் நிறுத்துறீங்களா ஏண்டா டேய் என்றான் கௌதம். இங்க பாருங்க கௌதம் அண்ணா, உங்க அண்ணா கிட்ட சொல்லி வையுங்க, தேவையில்லாம என்ன சீண்டி பாக்குற வேலையெல்லாம் வேண்டாம், அப்புறம் நான் அவள் முடிப்பதற்குள் அப்புறம் நான் அழுதுடுவேன் என்று கண்களை கசக்கி விஷால் கேலி செய்ய கௌதம் நகைத்தான். அவள் பல்லை கடித்து கொண்டு, சி ப ஆளும் மூஞ்சியும் தேவாங்கு மாதிரி என்று சொல்லும் போதே தியா அங்கு வந்தாள். என்ன ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்டு கிட்ட வம்பு பண்றீங்களா என்ற தியாவின் கேள்விக்கு, சேச்சே நாங்க எதுவுமே பண்ணலையே என்று கோரசாக சொன்னார்கள் இருவரும். பாப்பு இதுங்க கிடக்குதுங்க ஹாஃப் பாயில்ஸ் பசங்க, நீ ரெடி தானே, வா கிளம்பலாம் என்று கையை பற்றி இழுக்க, ஆமா ஆமா இந்த அம்மா ஐன்ஸ்டீனோட ஃபீமேல் வெர்ஷன் கூப்பிடுறாங்க போமா என்றான் விஷால். அண்ணா என்று ஒரு முறைப்பை தியாவிடம் பெற்றவன் அமைதியாகிவிட, கௌதம் அண்ணா பைக் ரைட்ல எது ரொம்ப முக்கியம் சொல்லு என்றாள் தியா. அவன் ஏன் இதை கேட்கிறாள் என்று விழிக்க, ஹெல்மெட் இத புடி, இன்னொரு தடவை மறந்தான் வெய்யே டென்ஷன் ஆயிடுவேன் பாத்துக்கோ என்று ஹெல்மெட்டை திணித்தார். அவனோ thanks என்று. அடியே நீ உன் வெல்ஃபேர் செஷனை அப்புறம் வச்சுக்க, இப்போ டைம் ஆச்சு வா போகலாம், இல்லைன்னா அந்த காண்ட காண்டாமிருகம் நம்மள கிளாஸுக்கு வெளியே நிக்க வச்சிடுவான் என்று மேட் சாரை வாய்க்காவலாக போட்டு மென்றாள். ஒரு நிமிஷம் டி என்று விட்டு, ஹலோ ஐன்ஸ்டீன் மேல் வெர்ஷன், கெடா மாடாட்டம் வளர்ந்தா மட்டும் போதாது, பொறுப்பு கொஞ்சமாவது வேணும், இந்தா பிடி என்று அவன் ஐடி கார்டை கையில் திணிக்க இப்போது தியாவின் காட்டில் மலைதான். ஐயோ என்று ஆசாத்தி என்று தியாவிற்கு நெட்டி முறித்தாள். அவளை முறித்துவிட்டு விஷால் புறங்கழுத்தை தேய்த்து கொண்டே இழித்து வைக்க தியாவும் பற்கள் தெரிய இழித்தாள். சரி பார்த்து பத்திரமா போங்க பை என்று கையாட்டி விட்டு திவியுடன் சென்றாள். ஓய் சண்டைக்கோழி, கேர்ஃபுல்லா கூப்பிட்டு போ என்று அதிகாரமாக சொல்ல விஷாலை பார்த்து நக்கலாக சிரித்துவிட்டு, எங்களுக்கு தெரியும், நீங்க ரோட்டை பார்த்து போய் சேருங்க நடைய கட்டினாள் திவ்யா. கௌதம் பைக்கை அவர்களின் எதிர் திசையில் பறக்கவிட்டான். அம்மாடி, இதுங்க பாசத்தொல்ல பாசமலர் திருப்பாச்சி எல்லாம் தாண்டிடும் போல, தாங்களோட சாமி என்று வாய்விட்டு புலம்ப பேசிக்கொண்டே பள்ளியை அடைந்தவர்கள் தன் மற்றொரு தோழி தன்யாவையும் அழைத்து கொண்டு கிளாஸிற்கு சென்றனர். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.